ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி கிளான் கேம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது மூலிமா நம்மளுக்கு என்னென்ன ரிவார்டு கிடைக்க போகுதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். கிளான் கேம்ஸ் வந்து இன்றைக்கி மதியம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, கிளான் கேம்ஸில் என்னென்ன ரிவார்டு கிடைக்கிது வாங்க அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் கிளான் கேம்ஸோட ரிவார்டு. ஆகஸ்ட் 22லேருந்து ஆகஸ்ட் 28 வரைக்கும் கிளான் கேம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிளேயரும் 4000 பாயிண்ட்ஸ் வந்து எடுக்கலாம். இதில் வந்து 7 டேபிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டேபிளில் வந்து நம்ம டார்க் எலெக்சர் வந்து 30%ஓடையும் ஒரு போர்ஷன் ப்ளஸ் வந்து 20 ஜெம் வந்து கிடைக்கிது. இதில் வந்து நம்ம வந்து டார்க் எலெக்சர் எடுத்துக்கலாம். செகண்டுமே வந்து எலெக்சர் 30%, 2 போர்ஷன் வந்து கிடைக்கிது. ஹீரோ போர்ஷன் வந்து பெட் போர்ஷன் ஒன்று. இதுலேயும் நம்ம வந்து எலெக்சர் வந்து எடுத்துக்கலாம். தேர்டு வந்து 50 ஜெம்மு கிடைக்கிது, ஒரு ரெபாரிட்டி போர்ஷன் கிடைக்கிது. இதில் வந்து நம்ம ஜெம் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து எலெக்சர் வந்து நாலாவது போர்ஷன் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா 70% எலெக்சர் இல்லைனா டார்க் எலெக்சர் வந்து கிடைக்கிது. இது ரெண்டில் எது வேணாலும் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்தில் வால் ரிங் வாங்கி ஒவ்வொரு ரிங்கும் வந்து ஜெம்முக்காக நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து 90% வந்து காயின் வந்து கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஆப்ஷனில் 90% காயினும் பில்ட்ரு போர்ஷன் வந்து ரெண்டு ரெண்டு கிடைக்கிது. இதில் வந்து கண்ணை மூடிட்டு நம்ம பில்ட்ரு போர்ஷன் வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்தில் வந்து புக் வந்து வாங்கிக்கலாம். செவன்த்துலேயுமே வந்து டார்க் எலெக்சர் கலெக்ட் பண்ணுறது வந்து நம்ம வாங்கிக்கலாம். இதை வந்து நம்ம இந்த பிளான் மூலிமா நம்ம வந்து கிளான் கேம்ஸ் வந்து 7 போர்ட்டுமே வந்து அன்லாக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து ரிவார்டு வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.